தீபம் ஏற்றுவதற்கான அனுமதியை நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்திருந்தாரு. அதன் தொடர்ச்சியாக ஏற்படப்பட்ட ஒன் ஃபார்ட்டி ஃபோர், அதன் பிறகு பாஜக இந்து முன்னணிக்கு போலீஸ் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு எப்படி பாக்குறீங்க சார்?
சார், அவங்க வந்து தமிழ்நாடு வந்து திருப்பரங்குன்றத்துக்கு பர்டிகுலராக அயோத்தியா மாற்றணும்னு பார்க்குறாங்க. இப்போ அயோத்தியா மாற்றணும்னா கலவரம் தேடுறதுக்கு இவங்களுக்கு தேவையானது வந்து இந்து கோயிலும் மசூதியும் எங்கன்னா பக்கத்து பக்கத்து இருக்கா, இதை வச்சு ஏதாவது கலவரம் பண்ண முடியுமான்றது தான் பிரச்சனை. அப்போ தர்கா அங்கே இருக்குன்னா, ஏற்கனவே அங்கே தர்கா இருக்கும்போது இந்த பர்டிகுலர் பாயிண்ட்டை எப்படியா கலவரம் உருவாக்க முடியுமா அப்படின்றது அவங்களோட அடிப்படை மைய நோக்கம். ஏற்கனவே இந்த தீபத்தூண் சம்பந்தமா தீர்ப்பு இருக்கு, இரு நீதிபதிகளோட தீர்ப்பு இருக்கு. ஒரு தனி நீதிபதி அதுக்கு மாற்று தீர்ப்பை வழங்குறாரு. அந்த தனிமை தீர்ப்புக்கு இரு நீதிபதிகள் அவர் தீர்ப்பு அடுத்தடுத்து போறாங்க. இது என்னன்னா, ஏற்கனவே அவர் வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞராக இருந்தவர். தன்னுடைய தீர்ப்புகளில் வந்து குறிப்பா அண்ணாமலை பிரைஸ் பண்ணி இவர் ஒரு ஆகச்சிறந்த அரசியல்வாதி தீர்ப்புகள் எழுதினார். அப்போ அப்படிப்பட்டவர் தான் இவர் வந்து குறிப்பாக இந்த சம்பந்தம் இன்னைக்கு வந்து எலெக்ஷன் முன்னாடி எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அந்த கலவரம் மூலமாக ஆர்எஸ்எஸ் சக்திகள், இந்துத்துவ சக்திகள் எப்படியா பெரும்பான்மை ஆயிட மாட்டாங்களா அப்படின்னு நோக்கி நகர்றாங்க. தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் கலவரம் பண்ணணுன்றதோ மத அடிப்படையில் அடிச்சுக்கணுன்றது யாருக்கும் நோக்கம் இல்லை. இங்க வந்து நிஜமாவே வந்து இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்து மக்கள் ஒற்றுமை விரும்புறாங்க. அதுல குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியருடைய உரிமைகளை பாதுகாப்பது பெரும்பான்மை இந்து மக்களுடைய கடமையா இருக்கு. ஏன்னா ஒரு நாட்டு தனி நாடா உருவாகும் போது பாகிஸ்தானை நான் என் நாடு என் நாட்டுக்காக தான் இருப்பேன்னு சொல்லி ஆங்கிலேயருக்கு எதிராக போராடி இங்கே உயிரிழந்தவங்க இந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இஸ்லாமியர். அவர்கள் ரொம்ப இணக்கமாக சகோதரர்களாக நல்ல நேசத்தோடு தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் வாழ்ந்துட்டு வராங்க. ஆனா இவங்களுக்கு பீகார்ல எனக்கு ஒரு ஒரு கேண்டிடேட் கூட இஸ்லாமியர் கிடையாது, யூபியில பிஜேபியினோட ஒரு கேண்டிடேட் கூட இஸ்லாமியர் கிடையாது. அப்ப அவங்க நோக்கம் என்ன, தமிழ்நாட்டிலையும் பயப்படணும், இஸ்லாமியர்களை வர்ற எலெக்ஷன்ல யாரும் கேண்டிடேட்டா கூட நிறுத்தக்கூடாது, இஸ்லாமியர் பக்கத்தை போதே யோசிக்கணும், இஸ்லாமியர் அரசியல் அதிகாரம் பெறக்கூடாது. இப்படிலாம் பண்ணணும்னா இந்து மக்கள் மத்தியில ஒரு அச்சத்தை ஏற்படுத்தணும். இந்து மக்களுடைய வழிபாட்டு உரிமை எல்லாமே பாதிக்கப்படுது. பாருங்க, இஸ்லாமியர் வந்து தர்கா வச்சிருக்காங்க, மசூதி வச்சிருக்காங்க, அங்க போய் பிரச்சனை பண்றாங்கன்ற ஒரு தோட்டத்தை உருவாக்கி எப்படியாவது கலவரக்காரர்களை உள்ளே நுழைப்பது, கலவரக்காரர்களை உள்ளே நுழைத்து திட்டமிட்டு எண்ணத்தோடு இது ஆர் எஸ் எஸ் பூமியாக மாற்றுவது எப்படி ஒரு பதட்டத்தை தமிழ்நாடு வச்சிருப்பது. அப்போ ஒரு மதச்சார்பின்மை விஷயத்தை தமிழ்நாட்டுல பெரியாரையே அம்பேத்கரே மார்க்சிய கொண்டு வந்து போன மாதிரி கொண்டாரு. அப்ப இங்க அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் சிஎஸ்எஃப் கொண்டு வருவேன், ஒரு தனி இப்ப நீதிபதிலாம் இருக்காங்க, எல்லாமே சிஎஸ்எஃப் பாதுகாப்போட தீர்ப்பு நிறைவேற்றினா எங்க போய் முடியும்? ஆனா அதுக்கு அர்த்தம் என்ன இருக்குன்னா, ஸ்டேட் கவர்மெண்டோட உரிமையெல்லாம் எனக்கு மெயின் கிடையாது. நான் வந்து மத்திய தொழில் பாதுகாப்பு ஒன்றிய அரசு என்ன சொல்றதோ அதுதான், நாங்க ஒன்றிய அரசு சித்தாந்தம் என்ன வச்சிருக்கோம் அதுதான், இது அதோட இண்டிகேஷன். அப்ப அதை பொறுத்து எப்படியாவது வந்து மத்திய சிஎஸ்எஃப் உடைய அவங்கள கூட்டு வந்து பண்றதுன்னு சொல்றது இருக்குல்ல, இது கூட ஒன்றிய அரசு கீழே தமிழ்நாடு அரசு இயங்கணும்னோ மாநில உரிமைகள் ஒன்றிய அரசினுடைய உரிமை அவங்களோட உரிமைகளுக்கு உட்பட்டு தான் நடக்கணுன்ற ஒரு சம்மதம். ஒரு மோசமான ஒரு மதவெறி ஆட்டத்தை தமிழ்நாட்டு நிறைய திட்டமிட்டு இருக்காங்கன்றது எங்களோட குற்றச்சாட்டு.
இல்ல, பாஜக தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்கள் வந்து திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றுவதற்கு எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலன்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் பேசுறாரு.
ஏன் இஸ்லாமியர் தான் எதிர்ப்பு தெரிவிக்கணும் ஏதாவது இருக்கா? தமிழ்நாட்டில் கூட முப்பது இப்போ இங்கே இங்கே வந்த இங்கே வழக்கறிஞர் போராட்டங்கள் பதினோரு சங்கம் ஈடுபட்டாங்க. பதினோரு சங்கங்களில் பெரும்பான்மை வந்தவங்க எல்லாமே இந்து மதத்தில் பிறந்தவர்கள் தான். இங்கே இருக்கிற தொண்ணூறு சதவீத வழக்கறிஞர்கள், நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள்னா தொண்ணூறு சதவீதம் பேர் இந்து மக்கள், இந்து மக்களாக பிறந்தவங்க தான். அவங்க தான் இது தப்புன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் இஸ்லாமியர் இஸ்லாமியர் தான் போராட்டமா? இஸ்லாமியர் ஏதாவது போராட்டம் பண்ணி அதுல ஏதாவது கலவரம் உண்டு பண்ணி அவங்கள ஏதாவது தாக்குதல் நடத்தலாம் திட்டமிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த அடிப்படையில இஸ்லாமியர் இஸ்லாமியர் தான் போராடணும்னு சொன்னா தப்பு, தலித் மக்கள் உரிமை தலித் மக்கள் தான் போராடணும்னு சொன்னா தப்பு, தொழிலாளர் உரிமை தொழிலாளர் தான் போராடணும் சொன்னா இது கூட திட்டமிட்டு பரப்பப்படுது. நிஜமாவே இஸ்லாமிய சக்திகள் தமிழ்நாட்டில் நமக்கு எல்லாம் குரல் கொடுக்க மாட்டாங்களான்ற எண்ணத்தோடு தான் இருக்காங்க. அந்த எண்ணம் நிச்சயமா நிறைவேறும். தமிழ்நாடு பூமி அனைத்து மக்களுக்காக, அனைத்து இஸ்லாமியர், கிறிஸ்துவர்கள், இந்து மக்கள் எல்லாருமே நல்ல விதத்துல அவங்க மத வழிபாட்டு உரிமை இருக்கணும்ன்றது தமிழ்நாட்டு மக்கள் விரும்புவாங்க.
கூடுதலாக நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அயோத்தி எங்க இருக்கு? இங்கிலாந்துலயா இருக்கு? இந்தியாவில தானே இருக்கு. அப்ப தமிழ்நாடு அயோத்தியா மாறுறது தவறு இல்லைன்னு சொல்றாரு.
முதல்ல இந்த மாதிரி கான்செப்டோட என்ன என்ன மக்கள் தலைவர் அம்பேத்கருடைய பிறந்த நாளை பாபர் மசூதி இடிப்பு தினமா திட்டமிட்டு மாத்தினது ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல். அவர் நினைவு நாளை இந்தியா முழுக்க கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி, நினைவு நாள்ல உறுதி ஏற்க கூடாதுன்னு சொல்லி தான், அந்த நினைவு தினத்தை நீ அனுசரிக்க கூடாதுன்னு சொல்லி தான் இந்தியா முழுக்க கலவரத்தை உருவாக்குனாங்க. அப்ப அவங்களோட அஜெண்டாவை என்ன, அயோத்தி மாதிரி மாத்தினா தமிழ்நாட்டுல கலவர பூமியா? அப்ப அயோத்தி நீங்க சொல்லும் போது கடப்பாறை இழுத்துட்டு போய் உடைச்ச கும்பல் இருக்குல்ல, மசூதி கும்பல், அந்த கும்பலுடைய நடைமுறைகள் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு இங்க இடம் கிடையாது. இங்க அயோத்தி தமிழ்நாடு அயோத்தியா மாற முடியாது அப்படி சொல்றது அவங்களோட அஜெண்டா வெளிப்படுத்து. எலெக்ஷன் முன்னாடி கலவரத்தை ஏற்படுத்தி எப்படியாவது பிஜேபிக்கு இங்க நிறைய ஓட்டு வாங்கணும் உள்ள கொண்டு வந்து நினைக்க இது நடக்காது.
ஜே ஆர் சுவாமிநாதன் கொடுத்த தீர்ப்பையே இரண்டு நீதிபதிகள் கொடுத்த அமர்வு வந்து சரின்னு சொல்லியிருக்காங்களே, சிஎஃப்எல் வீரர்கள் அனுப்புனதும் தவறல்னு சொல்லியிருக்காங்க.
சார், நீங்க அந்த தீர்ப்பை உறுதிப்படுத்தினது யாருன்னு பாருங்க. அந்த தீர்ப்பை உறுதிப்படுத்தின ஜெயச்சந்திரன் யாருன்னு பாருங்க. அவரும் ஆர்எஸ்எஸ் தான் அந்த கருத்து உள்ளோட இருப்பாங்க. இந்த நீதித்துறை இப்ப நீங்க தமிழ்நாட்டுல இருந்து பட்டியல் போயிருக்கு, பத்துக்கும் மேற்பட்ட நீதிபதி பட்டியல், ஒரே இஸ்லாமியர் பேர் கூட இல்ல. அப்ப இஸ்லாமியர் தகுதி இல்லையா? இந்தியா முழுக்க இஸ்லாமியர் பேரை சொல்வதற்கு மற்றவர்கள் தயங்கணும், பெரும்பான்மை இந்து மக்களுக்கு அவங்க கூட இருக்கிறது சொல்றதுக்கு தயங்கணும்னு நினைக்கிறாங்க. இது வந்து அவரு கொடுத்திருந்தாலும் தப்பு தான். ஏன்னா இரு நீதி கொடுத்ததுனால சரின்னு ஆயிடுமா? அவர் இவங்கெல்லாம் ஒரே பேக்ரவுண்ட். இப்ப இந்தியா முழுக்க நீதித்துறையில இவங்கெல்லாம் கட்டமைச்சு ஊடுருவணும்னு நினைக்கிறாங்க. இது ஆபத்தானது. ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களோட தனியான ஒரு மனிதர் மீது எங்களுடைய எதிர்ப்பு இல்லை. அவருடைய சித்தாந்தம், அவருடைய கருத்து, தனியா நீதிபதிகள் மீது எங்களுக்கு எதிர்ப்பு இல்லை. அவருடைய சித்தாந்த கருத்துக்கள் தான் எங்களுக்கு எதிராக இருக்கு. இவரை பதவி நீக்கம் செய்வதற்குண்டான நடவடிக்கை எடுக்கணும்ன்றதை நாங்கள் விரும்புறோம்.
இந்த பாஜக சில தீர்ப்புகள் வந்து கோட் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு இந்த இரண்டு தீர்ப்புகளிலுமே திருப்பரங்குன்ற தூணின் மீது வந்து தீபம் ஏற்ற அனுமதி கொடுக்கப்பட்டது, அப்ப தீர்ப்பு வழங்கப்பட்டதுன்னு சொல்றாங்களே.
இல்லை, இவங்க எல்லாம் இப்ப நீங்க சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பே பாருங்க, பெஞ்சு தீர்ப்பு எங்க ஏத்தணும்னு சொல்லி அதுபடிதான் போயிட்டு இருக்கு. அந்த தீர்ப்புக்கு மாறா எதுவும் இல்லையே. ஏற்கனவே ரெண்டு நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்துரு தீர்ப்பு இருக்கு. இவங்க எல்லாமே ஒரு ஒரு கட்டுக்கதையா ஒண்ணு ஒண்ணா கொண்டு வருவாங்க. இவங்களுக்கு ஒரு வசதி தேட்டா பண்ணுவாங்க. அப்படி இருக்கு. இப்பயே இப்பயே ஒரு விஷயம் இருக்கு, ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. தீர்ப்பு கொடுத்து மற்றவங்க கருத்தெல்லாம் கேட்டு பண்ணி செஞ்சு அப்புறமா அவமதி வழக்கு கூட எடுக்கலாமே, ஒன்றும் அவசியம் இல்லையே. உடனே எடுத்து இப்போ அவமதி போட உடனே இப்பயே நீ போய் தீபத்தை ஏற்றணும் அவசியமே இல்லை. நெக்ஸ்ட் இயர் கூட ஏற்ற சொல்லுவோம். நெக்ஸ்ட் இயர்ல சரியா இருக்கா தீர்ப்பா இருக்கான்னு கூட பார்க்க சொல்லுவோம். ஆனா அப்படி நோக்கம் இல்லைன்ற அவசர அவசரமாக தீர்ப்பை கலவரத்தை உண்டு பண்ணணுன்ற நோக்கம் இருக்கிறனால தான் இவ்வளவு அவசரப்படுறாங்க. மற்ற கேஸ்ல அவ்வளவு அவசரம் இல்லையே. பல்வேறு வழக்குல கண்டெம்ட் இப்படி எடுத்துட்டாரா? நீ இதே ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அவர் உத்தரவு வழங்கின எல்லா தீர்ப்புலையும் சிஎஸ்எஃப் பயன்படுத்தி இவர் வந்து கண்டெம்ட் நடவடிக்கை எடுத்துட்டாரா? எங்களோட கேள்வி. ஏன் இந்த ஒரு வழக்கில் மட்டும் இவ்வளவு அவசரம், இவ்வளவு பதட்டம், இவ்வளவு என்ன? ஏன்னா சித்தாந்தம் சம்பந்தப்பட்டது நாங்க உறுதியா சொல்றோம்.
நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகும் ஏன் அதை வந்து அரசு வந்து நடைமுறைப்படுத்த வந்து தயங்குறாங்கன்னு சொல்லி பாஜக கேட்குது. அதுதான் முக்கியமான கேள்வியை முன்வைக்கிறாங்க.
சார், மத கலவரம் வேணாம்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மத கலவரம் வேண்டாம், தேவையில்லாம மசூதி போயிட்டு செஞ்சு அதை உடச்சி இடிச்சு எதுவும் பண்ண வேணாம்னு நினைக்கிறாங்க. இது தப்பு இல்லையே. எல்லா தீர்ப்பும் வந்து தீர்ப்புன்னு சொன்னாலே முழுசா நல்லதாயிடுமா? உச்ச நீதிமன்றம் நாளைக்கு தப்புன்னு கூட சொல்லலாம். ஒருத்தர் தீர்ப்பு கொடுத்தாலே சரின்னு ஆயிடுமா? தீர்ப்பே விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு மிரட்டுறாங்க. எந்த தீர்ப்பும் அரசியலமைப்பு சட்ட உரிமைக்கு உட்பட்டு விமர்சனம் செய்யலாம். இதுதான் தீர்ப்பு, இதுதான் சட்டம், இதுதான் அரசியலமைப்பு கொடுத்துருக்கிற கான்ஸ்டியூஷன் ரைட்ஸ். ஆனா தீர்ப்பை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு மிரட்டுற லெவல் கூட நீங்க போறாங்க. இது வந்து தமிழ்நாட்டுல இது நடைமுறைக்கு வராது. இங்க கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கும் இங்க பிரிக்கிறதுக்கும் பிஜேபி இதன் மூலம் பெருமை சக்தி பெறத்துக்கும் வாய்ப்பு கொடுக்க கூடாதுன்றதுனால தான் நீ போராட்டம் பண்றோம்.
நன்றி சார்.